அறுபத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் அண்ணா முதலமைச்சராக இருந்தார். அவரிடத்துல எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் அவரிடத்தில் நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த வகையில் அண்ணா இடத்த போய் நான் போய் பொதுக்குழுவுக்கு நிற்கிறேன். அப்பொழுது பொதுக்குழு என்பது ஒரு இப்படி அண்ணா வந்து இந்த இயக்கத்துக்காக தியாகம் செய்தவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், இப்படியெல்லாம் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த இயக்கத்தினுடைய கூட்டம் நடத்துவதற்கு அவங்கவுங்க மனைவியினுடைய தாலியை விற்று கூட கூட்டம் நடத்தியிருக்க. அப்படியெல்லாம் வளர்ந்த ஒரு இயக்கம் இன்றைய தினம் சொல்லலாம் திமுக திமுக என்று. திமுக என்பது அண்ணாவோடு முடிந்து விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், அதுக்கு பிறகு அதனுடைய வண்ணம், நிறம், குணம் எல்லாமே மாறிவிட்டது.
ம்.
அது தனியார் தனி உடைமை சொத்துக்களாக மாறிவிட்டது. இருக்கிறதுல இப்போ இருக்கிறது அண்ணா திமுக இருக்கா, இவங்களும் ஊழல் பேர் வழிகள் தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் பெரும்பகுதி எல்லாரும் பார்ப்பன ஆசிரியர்கள். அவர்கள் வந்து எங்கள் வகுப்பில் பேசுகிற போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் கஷ்டப்படாதீங்கடா, ஒன்றும் படிக்காதீங்க, சும்மா இருங்கடா, பரீட்சைக்கு பத்து நாள் முன்னாடி பத்து கேள்வி தரோம், அதில் அஞ்சு வரும், மூணு எழுதுனா பாஸ், இல்லை முடியலன்னா எல்லாம் ஃபெயில் நிறைய ஆச்சுன்னா நாங்களே கிரேஸ் மார்க் போட்டு உங்களை பாஸ் பண்ணிவிடுவோம், படிக்காதீங்கடான்னு சொன்ன காலத்தில் நான் படித்தவன்.
ம்.
அப்படி இருந்த ஆசிரியர்கள் அன்றைக்கு பார்ப்பவனுடைய ஒரே எண்ணம், எதை கொடுத்தாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்பதுதான் அவனுடைய மனு தர்மத்தினுடைய கொள்கையே.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பொழுது அதில் நிறுவன உறுப்பினராக இருந்தவர், அதிமுகவின் பழம்பெரும் தலைவர்களில் ஒருவர் திரு trichy soundararajan அவர்களுடன் பேச இருக்கிறோம். வாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழக அரசியலை வந்து இன்னுமே நீங்க கூர்ந்து கவனித்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆமாம்
தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்
ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சிருச்சு. அதிமுக மற்றும் பாஜக தரப்புல தான் யார் யார் எந்த கூட்டணி எத்தனை இடங்கள் சொல்லிட்டு முடிவு செய்யலை. மற்றபடி இது மும்முனை போட்டியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாம்.
நீங்க வந்து பல நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்சு வந்திருப்பீங்க. நானுமே ஒரு நாலஞ்சு நாடாளுமன்ற தேர்தலை பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு இந்த தேர்தலை பொறுத்தவரை என்ன எனக்கு மிக விசித்திரமாக இருக்கிறது. காரணம், இதுவரையில் வந்து திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிற இயக்கமாக இருந்தது. அதற்கு காரணம் திராவிட இயக்கம் ஆரம்ப காலத்தில் போட்ட அந்த விதைகள் தான் அது காரணம். இன்னும் சொல்லப்போனால் அறுபத்தி ஒம்போதில் அண்ணா மறைகிற வரையில் திராவிட இயக்கம் என்பது வந்து தொண்டர்களுடைய இயக்கமாக, தொண்டர்கள் முடிவெடுக்கிற இயக்கமாக, ஒரு உண்மையான ஜனநாயக இயக்கமாக, தொண்டர்களை எல்லாம் ஒரு போர் வீரர்களாக தயாரித்த இயக்கமாக தான் அண்ணா இருந்தது. தலைமை கழகம் பார்த்து ஒரு இடம் கூட யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த திராவிட இயக்கம் அதனுடைய கொள்கைகள், சட்டத்திட்டங்கள்லாம் இருந்தது. எப்படி என்று கேட்டால், ஒரு திரா ஒரு தேர்தல் வந்தால் தலைமை கழகத்திலிருந்து ஒரு ஆய்வுக்குழு அனுப்புவார்கள். ஒவ்வொரு தமிழ்நாட்டை ஒரு நான்கு ஐந்து பகுதிகளாக பிரித்து ஆய்வுக்குழு அனுப்புவார்கள். அந்த ஆய்வுக்குழுவில் அந்தந்த அந்தந்த பகுதியை சார்ந்த கட்சி கிளைக்கழக செயலாளர்கள் எல்லோரும் கூடி எந்தெந்த தொகுதியில் யார் யார் நிற்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு படிவம் கொடுத்து அதில் உங்களுடைய கருத்தை கேட்பார்கள். கேட்கிற பொழுது அதில் இந்த தொகுதியில் நான் நிறுத்தலாம், அவருக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தாருக்கு, இவ்வளோ காலமாக அவர் ஆரம்ப காலத்துலேருந்து கட்சியில் உழைச்சவர், நல்லவர், நேர்மையானவர், தொண்டர்களை அனுசரிப்பவர், இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்த ஒரு பாடு அங்கேயே அந்த மாலையே தெரிஞ்சிடும். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் யார் கேண்டிடேட்ன்றது அங்கேயே தெரிஞ்சிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கேண்டிடேட் இங்கே என்ன செலெக்ஷன் பண்ணுறோமோ, தொண்டர்களும் கட்சியும் என்ன செலெக்ஷன் பண்ணுதோ அதை தான் தலைமை கழகம் அங்கே அறிவிக்கும். வேறு ஒன்றும் தலைமை கழகமாக எந்த முடிவும் எடுக்கிறதில்ல. சில நேரங்கள் ஒரே தொ ஒரு தொகுதியில் ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் என்ற பிரச்சனை வர்றபோது அதை மாத்திரம் அதை எப்படின்னு பார்த்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தலைமை கழகம் முடிவு எடுக்குமே தவிர வேற ஒன்றும். அப்படி தான் ஜனநாயகத்தை அண்ணா காப்பாற்றி வைத்திருந்தார். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், அறுபத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் அண்ணா முதலமைச்சராக இருந்தார். அவரிடத்துல எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் அவரிடத்தில் நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த வகையில் அண்ணா இடத்த போய் நான் போய் பொதுக்குழுவுக்கு நிற்கிறேன். அப்பொழுது பொதுக்குழு என்பது ஒரு சுப்ரீம் பாடி, ஒரு நூற்றி முப்பது பேர் தான் இருப்பாங்க. அந்த பொதுக்குழு தான் தலைமை கழகத்தையே முடிவெடுக்கிற ஒரு மிக பிரதானமான குழு. அதில் வந்து நிற்கணும் அப்படின்னு நான் நிற்கலன்னா நில்லுன்னாரு. ஒரு வார்த்தை எங்களுடைய மாவட்ட செயலாளர் அன்பில் தர்மலிங்கத்துக்கு சொல்லுங்க அண்ணா. உட்காருனார். உட்கார்ந்தேன். இந்த இயக்கம் ஆரம்பித்ததுலேருந்து சொல்கிறேன், இந்த இயக்கத்தினுடைய உயிர்நாடி என்பது நம்முடைய தொண்டர்கள் தான். அவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் கட்சிக்காக தங்களை தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள். அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாலோ அதுதான் தலைமை கழகம் செய்யும். அதனால் வந்து அதுலேருந்து தான் படிப்படியாக வருமே தவிர, அந்த தொண்டர்களை யாரெல்லாம் அவங்களுடைய அவங்களுடைய மனதை கவர்ந்து வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தொண்டர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு மேலான அவர்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். ஆனால் நான் வந்து இப்போ நான் உடனே நான் நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் அன்பில் கிட்ட சொன்னேன்னா அவர் உடனே செய்கிறேன் பாரு. உடனே அவருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குது தொகுதி திருச்சி மாவட்டத்தில். உடனே எம்எஸ் மணிக்கு சொல்லுங்கள், பராங்குசத்துக்கு சொல்லுங்கள், வெங்கடாச வெங்கடாஜலத்துக்கு சொல்லுங்கள், அழகுமுத்துக்கு சொல்லுங்கன்னு ஆரம்பிச்சிடுவார். அவங்களையும் கூப்பிட்டு சொன்னேன்னா அவங்களும் நான் சொல்கிறதுக்காக செய்கிறேன்பாங்க. ஆனால் செஞ்சு தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு பார்த்தா மறுநாளே எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், அவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு. அதனால் அதுக்கெல்லாம் இடம் வைக்காமல் இது ஒரு கணக்கு தீர்க்கிற நாள். சரியோ தப்போ தவ அவர்களுக்குள் மன வேறு கருத்து வேறுபாடுகள் ஏதாவது மன க கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் பேசி தீர்த்து சமாதானம் பண்ணி திரும்பவும் ரீமோல்ட் ஆகி அவங்க கட்சியை நடத்துறதுக்கு தயாராக வருவாங்க. அதுக்காக தான் கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள்லாம் அப்படி வச்சுருக்கிறோம். நாங்களாக மேலேருந்து யாருக்கும் எதுவும் சொல்கிறது கிடையாது. அதனால் ஒன்று நான் வேணால் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன்னாரு. என்ன நான் மாதிரி வந்து உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பேர் பொதுக்குழுவுக்கு வரணுன்னாரு. பதிமூன்று பேர் வரணுன்னே.
ம்.
மாவட்ட பிரதிநிதிகள் எத்தனை பேருன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். என்ன நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் பதிமூன்று பேருக்கு வாக்களிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரும் வந்து பதிமூன்று பேருக்கு வாக்களிக்கிற போது நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேரை உங்களுக்கு வாக்களித்தாங்கனால நீங்கள் வந்துட முடியும், அது செய்யுங்கன்னாரு. ஆனால் அன்றைய நிலையில் அந்த திருச்சி மாவட்டத்தில் எனக்கு வந்து ஒரு அதாவது வந்து வடக்கு இருக்கிறவங்க மா ஒன்றிய செயலாளருக்கு வட்ட செயலாளருக்கு தெற்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாது, தெற்கு இருக்கிறவங்களுக்கு மேற்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் எனக்கு எல்லா இடத்துலையும் தொடர்புகள் இருந்தது. அதனால் எனக்கு வந்து ஏறக்குறைய நூறு பேர் என்னை நேரடியாக தெரிந்தவர்கள், என்னை விரும்புகிறவர்கள் இருந்தாங்க. ஆனாலும் நான் வந்து எல்லாரையும் போய் பார்த்தேன். நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரையும் பார்த்தேன். எனக்கு நூற்றி முப்பத்தாறு பேர் வாக்களித்தாங்க. இப்போ தலைமை கழகம் அப்போ ராயபுரத்தில் இருந்தது, அறிவகம்ன்ற அதில். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்தை எடுத்துகிட்டு போடுற போது முதல்ல பேரில் யார் நிறையா வாக்கு வாங்கினாலும் அதுலேருந்து தான் அந்த படிவம் வரும். அது மாதிரி அந்த இதில் என்ன தான் போடுவாங்க. எனக்கே கூட கூச்சமாக இருக்கும். ஏன்டா என்னை விட மூத்தவர்கள், கட்சிக்கு ஆரம்ப காலத்திலேருந்து உழைத்தவர்கள், நீதி கட்சியிலேருந்து வந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களோட ஓட்டு அதிகமாக வாங்கி நான் வந்து வந்துட்டதுனால எனக்கே கூச்சமாக இருக்கும். அப்படி தான் அவங்க அப்படிப்பட்ட ஜனநாயகம் தான் அந்த இயக்கத்தில் இருந்தது. யாரும் வந்து கட்சியை விட்டு யாரையும் நீக்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான வேலை கிடையாது. அண்ணா அதிலெல்லாம் தலையிட மாட்டார்.
ம்.
அதுக்குன்னு ஒரு குழு குழு இருக்கும். அந்த குழுவில் வந்து குடும்பமானவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன்னு வச்சிட்டு இருப்பாங்க. அப்படி தான் வரும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய இடமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கையிலே கூட அவர் கட்சி ஆரம்பிக்கிற போது உழைக்கிறவர்கள் வாருங்கள், பிழைக்கிறவர்கள் வராதீர்கள்னே கூப்பிட்டாரு. கொள்கை கொள்கையை பற்றி சொல்கிற போது கூட தலைவனை விட கட்சி பெறுது, கட்சியை விட கொள்கை தான் பெறுது, கொள்கைக்காக தான் கட்சி, கட்சிக்காக தான் தலைவன் சொன்னார். இப்படியெல்லாம் அந்த இயக்கத்தை வளர்த்த அந்த இயக்கம் அவருடைய மறைவுக்கு பின்னால், அண்ணா அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்னால் அந்த இயக்கம் திசையே மாறிவிட்டது. கட்சி தொண்டர்கள் வேறு திசைக்கு திருப்பப்பட்டார்கள். திருப்புவதற்கு அன்றைய தினம் மதுவிலக்கை ரத்து செய்து கடைகளை திறந்து வைத்தும் தொண்டர்களை இளைஞர்கள் திசை மாறி போனார்கள். காரணம், அப்படி போக வேண்டும் என்பதற்காகவே மதுவை கொண்டு வந்துவிட்டு, இதில் கூட நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதின ஒரு கவிதை, இது நாடகம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் பாரதிதாசனுடைய கவிதையில் முதல் பகுதியில் வீரத்தாயின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று, மன்னனுடைய மகனை குடிகாரனாக மாற்றி ஒன்றும் இல்லாத செய்யணுன்றதுக்காக அவர் அந்த அங்கே ஒரு சதித்திட்டம் தீட்டுவார்கள்.
ம்.
அதுபோல் இயக்கத்தில் இருந்தவர்களை திசை மாற்றி விட்டது. அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு திசை மாற்றி இன்றைய தினம் அந்த இயக்கம் தனி மனிதர் தனி குடும்பத்தினுடைய சொத்தாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மையான. அங்கே இருக்கிறவங்களுக்கு முதல்ல திமுகவில் பொதுக்குழுவில் இருக்கிறவங்க, பொதுக்குழு வந்து மூன்று நாள் நடக்கும். காலையில் ஒம்பது மணியிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நடக்கும்.
ம்.
நூற்றி முப்பது பேர் இருக்கிற அந்த பொதுக்குழு மூன்று நாள் நடந்தால் எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். தொண்டர்கள் அவர்களை பார்த்து, பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்து தலைமை அச்சப்படும். அதான் அண்ணா சொல்லுவார், தொண்டர்களை பார்த்து தலைமை அச்சப்பட வேண்டும், மக்களை பார்த்து அரசாங்கம் அச்சப்பட வேண்டும், அதுதான் உண்மையான ஜனநாயகம்னு தான் அண்ணாவுடைய கொள்கை.
ம்.
அப்படியெல்லாம் இருந்த இயக்கம் இன்றைய தினம் திசை மாறி ஏதோ இந்த செஸ் போர்டில் காயின் மா தூக்கி வைக்கிற மாதிரி இவர் தான் மாவட்ட செயலாளர், அவர் தான் ஒன்றிய செயலாளர், இவர் தான் எம்எல்ஏ அப்படின்ற அளவுக்கு வர்றாங்களே தவிர இவர் அதுக்கு பிறகு அவங்களுடைய வாரிசுகள் இப்படி வந்து அந்த ஜெ திமுக என்பது அண்ணாவோடு அழிந்து விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. அது காரணம் கொள்கையே விட்டுட்ட பிற்பாடு அதுக்கு பிறகு அது ஒரு கட்சின்னு பெயர் பலகை மட்டும்தான் தாங்கி இருக்குது.
ம்.
அதை விட இப்போ என்ன சமீபத்தில் எனக்கு ஏற்பட்ட வருத்தம் என்னன்னு கேட்டால், அண்ணாவுக்கு ஒரு நினைவகம் அண்ணா மறைவுக்கு பிறகு அவருடைய கல்லறை ஒன்று உருவாக்கி வைத்திருந்தார்கள்.
ம்.
அதில் கொண்டு கலைஞருடைய அது உடலை வைக்கிற போது நான் கூட ஒரு அறிக்கை விட்டேன், இது மாதிரி அண்ணா சமாதியை தனியாக விட்டுருங்க, கலைஞருக்கு தனியாக வச்சு என்ன வேணால் பண்ணுங்க, அண்ணா சமாதியில் கொண்டு கரு கருணாநிதியை வச்சு அண்ணாவை வந்து குறுக்கிடாதீங்க என்ற அளவுக்கு ஒரு அறிக்கை கூட விட்டேன்.
மழுங்கடி மழுங்கடித்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்.
ஆ
அண்ணாவின் புகழை மழுங்கடித்து விடாதீர்கள்.
அண்ணாவின் புகழே அண்ணாவினுடைய இதை மழுங்கடிச்சு. அண்ணா என்பது அண்ணாவன் தனி மனிதர் அல்ல, அவருக்கு பின்னால் லட்சோப லட்சம் தொண்டர்களை அவரை வந்து தாங்கிய உருவம் தான் அண்ணா. அண்ணா வந்து அறுபத்தி ஏழில் அவர் தேர்தலில் வெற்றி பெற்ற போது ஒரு நிருபர், வடநாட்டு நிருபர் ஒருவர் கேட்குறா, நீங்கள் பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்து அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்துட்டீங்க அப்படின்னு. அண்ணா நீங்கள் சொல்லுவது தவறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டு கால உழைப்பினுடைய பலன் தான் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஆரம்ப காலத்தில் கட்சியை உருவாக்குவதற்கு, இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு இரண்டு பேர் விதை போட்டார்கள். அந்த விதையை ஒருத்தர் சுப்பிரமணிய பிள்ளை, இன்னொருத்தர் புருஷோத்தம நாயுடு, ரெண்டு வழக்கறிஞர்கள் தான் முதல் முதல்ல பார்ப்பன அல்லாதார் சங்கம்னு ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து வந்தது தான் இது.
ம்.
அதனால் எல்லாருடைய உழைப்பும் சேர்ந்து தான் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி அண்ணா வந்து இந்த இயக்கத்துக்காக தியாகம் செய்தவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், இப்படியெல்லாம் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த இயக்கத்தினுடைய கூட்டம் நடத்துவதற்கு அவங்கவுங்க மனைவியினுடைய தாலியை விற்று கூட கூட்டம் நடத்தியிருக்க. அப்படியெல்லாம் வளர்ந்த ஒரு இயக்கம் இன்றைய தினம் கோடீஸ்வரனுடைய கைகளில் போய் மாட்டி விட்டது. சாதாரணமாக இருந்தவர்களுக்கு இப்போ எத்தனை லட்சம் கோடி இருக்கிறது என்று கணக்கு புரியாத அளவிற்கு இருக்கிறார்கள். அன்றைய தினம் எனக்கு தெரியும், அந்த திமுகவில் யாரிடத்துலையும் கார் கிடையாது. ரெண்டு மூன்று தலைவர்கள் இடத்துல இருக்குமே தவிர பாக்கி பேர்லாம் கார் கிடையாது. சைக்கிள் இருந்தாலே பெரிய விஷயம். அப்படி இருந்த இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது, தொழிற்சாலைகள் இருக்கிறது, இன்னும் வெளிநாட்டிலேயே தீவுகள் வாங்கி இருக்கிறார்கள். இவ்வளவும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அண்ணா இருந்திருந்தால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் கோடீஸ்வரராக மாற்றியிருப்பார். ஒரே இடத்துல செல்வம் குவிப்பதற்கு அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படிப்பட்ட அண்ணாவினுடைய அந்த ச கல்லறையில் கருணாநிதியினுடைய இதை கொண்டு வச்சு இன்றைக்கி அது வந்து ராஜீவ் இது ரஜினிகாந்த் சொல்கிறாரு, அது ஒரு தாஜ்மஹால் என்று சொல்கிறார். கருணாநிதிக்கு நீங்கள் தாஜ்மஹால் கட்டுங்க, இல்லை ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி அந்த தாஜ தஞ்சை ஆலயம் போல் நீங்கள் கட்டுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணா சமாதியில் அதை வச்சு அண்ணாவை குறுகி அவருடைய அவருடைய சிறப்பை குறுக்குவதற்காக ஏற்பாடுகளை செய்வது என்பது உண்மையிலே எந்த உண்மையான தொண்டனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாறு திரும்பவும் மாறும். மாறுகிற போது உண்மைகள் வெளியிலே வரும். வெளியில் ஒரு பொய் நீண்ட காலம் தலைமை ஏற்க முடியாது. அதனால் அதுதான் நிலைமை வரும். அதனால் இப்பொழுதே மற்றவர்கள் நான் சொல்கிறேன், வேண்டுகோளாகவும் சொல்கிறேன், இடம் மாற்றி அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்கள வைங்க. அவங்கவுங்களுக்குள்ள சிறப்பு அவங்கவுங்களுக்கு வரட்டும். அதை விட்டு ஒருத்தருடைய தலைவருடைய மண்டபத்தில் ஒன்றே இன்னொரு தலைவருக்கு கீழே எங்கோ கடைசியில் இருந்த ஒரு கலைஞரை கொண்டு வந்து தலைவருக்கு மேலே பெரிய ஆளை காட்டுறதுக்கு நீங்கள் நாடகம் நடத்துவீர்களானால் அந்த நாடகம் ரொம்ப நாள் நிலைக்காது. இன்னும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூட மனசை உறுத்தலோடு தான் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டிருப்பாங்களே தவிர யாரும் இதய இதயபூர்வமாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அண்ணா. அதனால் நீங்கள் அதை அதில் என்னுடைய வருத்தத்தை
சரி, இப்போ தற்போதைய சூழலில் தேர்தல் வரப்போகுது.
தற்போது அதே மாதிரி தான் தேர்தல்களில் வருகிற பொழுது யாரை எங்கே நிறுத்தணுமோ, அண்ணா காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் இருக்க அண்ணா காலத்தில் முதல்ல ரெண்டு பேர் போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஐவி கே சம்பத்தும் தர்ம திருவண்ணாமலை தர்மலிங்கமும் போனாங்க.
ம்.
அந்த சம்பத்து வந்து ஒரு தனி மனிதனாக அங்கே போராடிய பொழுது பார்லிமெண்ட்டை அலறிச்சு, அந்த அளவுக்கு பார்லிமெண்ட்டை வாட்டி படைச்சார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி நாற்பது பேர் இருக்காங்க, ஒன்றும் கொஞ்சம் கூட இருக்கிற சர்க்கார் சட்டம் பண்ணலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் வந்து அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விருகம்பாக்கம் மாநாடு நடைபெற்ற போது அதில் சொன்னார், நாம் வந்து இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நம்முடைய தேவை இருக்கிறது, ஆனால் ஆனால் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு தீதும் நன்றும், தீமை வரணும்னாலும் நீங்கள் தான் தேடிக்கணும், நன்மை வரணும்னாலும் நீங்கள் தான் தேடிக்கணும்னாரு.
ம்.
இந்த நாட்டில் இன்றைய தினம் தலைவிரித்து ஆடுகிறார் லஞ்சமும் ஊழலும் தான் இன்றைய தினம் தலைவிரித்து ஆடுகின்ற காரணத்தினால்தான் டெல்லியில் இருக்கிறவர்கள் இவர்களிடம் மீது இருக்கிற அந்த வழக்குகள், இவர்கள் மீது இருக்க ஊழல் வழக்கு, அதை இதை வைத்துக்கொண்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் அடங்கி அடங்கி போகிறார்களே தவிர இவர்களால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. இந்த தினம் இருக்கிற நிலை இதே நிலைமை நீடித்தால் தமிழ் இளைஞர்கள் இப்பொழுதாவது தங்களை தயார்படுத்தி கொண்டு ரெண்டு இயக்கத்தையும் திமு திமுகவையும் விட்டுறணும், அண்ணா திமுக விட்டுறணும், ரெண்டையும் விட்டுட்டு வெளியில் வந்து அண்ணாவிலிருந்து நாம் திரும்பவும் தொடர்ந்து அதை ஏற்பாடு செய்வோமானால் நிச்சயமாக தமிழகம் தாழாமல் இருக்கும். இல்லை என்று சொன்னால் ஒரு நூறு ஆண்டு நூறு ஆண்டுகள் வாழ்ந்தோம், அதற்கு முன்னால் நாம் அழிந்தோம் என்ற நிலைமை தான் உருவாகும். இந்த இதுதான் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்லாம் பார்த்தா அவங்கவுங்க குடும்பத்துலேருந்து தான் கொண்டு வர்றாங்க. அவங்க ம எம்எல்ஏவோ எம்பியோ மந்திரியோ என் என் வாரிசு கொடு உன் வாரிசு கொடுன்னு இது ஏதோ ராஜ பரம்பரை மாதிரி தயாராகிவிட்டார்கள்.
ம்.
இந்த சூழ்நிலை நீடிப்பது வந்து ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை, தமிழ் இனத்திற்கும் நல்லதல்ல. இதுவரையில் நூற்றாண்டு காலமாக செய்த தியாகம் அத்தனையும் பாழ்பட்டு போகும். அதை பாழ்படுத்துவதற்கு மோடி தயாராக இருக்கிறார், வடபுலம் தயாராக இருக்கிறது. அந்த வேலையை அவர்கள் தீவிரமாக செய்வார்கள். காரணம், நாம் பலகீனமாக இருக்கிறோம். ஆகையினால் அந்த வியாதிகள் பூரா நம்முடைய மேலே வந்து ஏறும். தமிழ்நாடு அழிந்து போகிற சூழ்நிலைகள் உருவாகும். என்னதான் சொன்னாலும் ஊழலையும் லஞ்சத்தையும் ஒரு புறத்தில் வைத்துக்கொண்டு, இன்னொரு பக்கத்தில் போதை வஸ்துக்களை வைத்துக்கொண்டு இளைஞர்களை போதை பக்கம் தள்ளிவிட்டு நீங்கள் ஆட்சி செய்வீர்களானால் அந்த ஆட்சி நிலைத்து நிற்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நான் எனக்கு தெரிந்த வரையில் மெடிக்கல் காலேஜெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரையில் ஃப்ரீயாக இருந்தது. அதுக்கு பிறகு கல்விக்கூடங்கள்லாம் வியாபார வணிக ஸ்தலங்களாக மாறிவிட்டது. கல்வியை ஒழுங்காக தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. எல்லாம் வியாபாரிகளிடத்தில் மொத்த வியாபாரி அமைத்து கொடுத்து விட்டு இந்த இதனை இவர்களை இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம், தமிழகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடக்குமானால் நிச்சயமாக உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்கின்ற அந்த காரியங்கள் நிலைத்து நிற்க முடியாது. என்றாவது ஒரு நாள் வெடித்து வெளிக்கிளம்பியே தீரும் என்பதை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன்.
சரி. அது ஒரு புறம் வச்சுக்கங்க. ஒரு அது ஒரு வரலாற்று நிகழ்வு நீங்க சொல்றது.
ஆமாம்
வரலாற்றை மையப்படுத்தி சொன்னீங்க. இப்ப தமிழக அரசுல நீங்க பார்க்குறீங்கல்ல, ஆ கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இந்த தேர்தல்ல தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? திமுகவா? அதிமுகவா?
இப்போ என்னை பொறுத்த திமுகவா அதிமுகவா என்று கேட்டால் இருக்கிற சூழ்நிலையில் என்னை பொறுத்தவரையில் இரண்டுக்குள் மட்டும் என்று சொன்னால் நான் வந்து அதிமுகவை தான் ஆதரிப்பேன்.
ம். ம். ம்.
காரணம், திமுக வந்து ஒரு குடும்ப சொத்தாக மாறிவிட்டது. சுத்தமாக அது ஒரு பெரிய சன்னிதானம் போல, பெரிய மடாதிபதிகள் போல இருக்கிற சூழ்நிலைகள் உருவான பிற்பாடு ஜனநாயகத்திற்கு அங்கே வழியே கிடையாது.
ம். ம்.
யார் இருந்தாலும் அந்த குடும்பம், கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இந்த இன்னொரு நிதி இன்னொரு நிதி என்கின்ற இப்பொழுதே சாலைகள் பூரா பார்த்தோம்னா இன்னும் உதயநிதி அதுக்கு கீழே இருக்கிற நிதி பேரெல்லாம் கூட எழுதுகிறாங்க. புதுக்கோட்டையில் உதயநிதியினுடைய ப மகனுடைய பெயராலே ஒரு மன்றமே ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் நடக்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல. ஏதோ பதவி கிடைக்கிறது, பணம் பறிக்கலாம், கொள்ளையடிக்கலாம் என்பதற்காகத்தான் அங்கே எல்லாம் இருக்கிறார்கள். அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள தயாராகலை. என்னதான் இருந்தாலும் சொல்லலாம் திமுக திமுக என்று. திமுக என்பது அண்ணாவோடு முடிந்து விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், அதுக்கு பிறகு அதனுடைய வண்ணம், நிறம், குணம் எல்லாமே மாறிவிட்டது.
ம்.
அது தனியார் தனி உடைமை சொத்துக்களாக மாறிவிட்டது. இருக்கிறதுல இப்போ இருக்கிறது அண்ணா திமுக இருக்கா, இவங்களும் ஊழல் பேர் வழிகள் தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு குடும்ப சொத்தாக மாறாமல் அதை திரும்பவும் திரும்பவும் கொண்டு வர முடியுமா என்று நாம் யோசிக்கலாம். இல்லை என்று சொன்னால் இரண்டுமே வேண்டாம் என்று சொல்லி இளைஞர்கள் பழைய வரலாற்றை படிக்க வேண்டும். நாம் எங்கிருந்தோம், நம்முடைய பாட்டனார் எப்படி இருந்தார், நம்ம தாத்தா எப்படி இருந்தது, உன் தமிழகம் எப்படி இருந்தது என்பதெல்லாம் அதிலேருந்து எப்படியெல்லாம் வந்தோம் என்று நினைத்து பார்த்து, திராவிட இயக்கம் இல்லாமல் இருந்திருந்தால் யாரும் இன்றைய தினம் பேசுகின்ற அளவுக்கு தயாராகி கூட இருக்க மாட்டார்கள். ஆகவே அந்த திராவிடத்தை ரினியூ பண்ணி திரும்பவும் விட்ட இடத்திலிருந்து அறுபத்தி ஒம்போதிலிருந்து தொடர்ந்து அதை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டினை இளைஞர்கள் முன்வர வேண்டும். அவர்கள் கூர்ந்து திமுக வரலாற்றை, தந்தை பெரியாருடைய வரலாற்றை, அறிஞர் அண்ணாவினுடைய வரலாற்றை, அந்த காலத்தில் இருந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஒரு வடிவம் தருவார்களானால் அதை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்பேன். அவர்களை அவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்கள் வந்தால்தான் இந்த நாடு காப்பாற்றப்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரிங்க சார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக இந்த ரெண்டு கட்சியும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற்றினாங்க அதிமுக. பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து கூட்டணி வைக்கும் என்று பாஜக தரப்பில் வந்து மிரட்டப்படுவதாக தகவல் வருது. எப்படி பாக்குறீங்க நீங்க? இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அதிமுக?
உண்மை உண்மையிலேயே மிரட்டி கொண்டிருக்கிறார்கள், பல ரூபங்களில் மிரட்டுகிறார்கள். மிரட்டுவதற்கு காரணம் என்ன காரணம்? ஒன்று, அவங்களை மிரட்டுவதற்காக உங்களிடத்தில் பல்வேறு தவறுகள் இருக்கிறது, பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் இருக்கிறது, வழக்குகள் இருக்கிறது, எல்லாம் காட்டித்தான் மிரட்டுகிறார்களே. நீங்கள் புனிதமானவர்களாக இருந்தால் ஒரு சாதாரண மனிதனை கூட யாராலும் மிரட்ட முடியாது. நான் தெளிவாக சொல்வேன், யாராக இருந்தாலும் நேர்மையாக இருக்கிறவனை பார்த்து நம்மளால் மிரட்டவே முடியாது. ஊழல் பேர்வழியாக இருந்தால் தான் மிரட்ட முடியும். அதுக்கு ஊழலினுடைய மொத்த உருவமாக அதிமுகவும் ஆகிவிட்டது. இருந்தாலும் அவர்கள் ஏதோ சமாளித்து கொண்டு இருக்கிறார்கள். இதே நிலைமையை நீடித்து வந்தாலும் வருகின்ற தேர்தலில் ஒருவேளை பிஜேபி வராமல் போய் வேறு இந்தியா என்று சொல்கிறாள் அந்த அமைப்புகள் போன்ற வந்த வருவார்களானால் இவர்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், ஊழல் செஞ்சவன் அதனுடைய பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும்.
ம்.
ஆனால் இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு இளைஞர்கள் வர வேண்டும், இளைஞர்கள் முன்னின்று அதை காப்பாற்ற வேண்டும்.
ம்.
அதுதான் என்னுடைய கருத்து.
சரிங்க ஐயா. இப்போ அதிமுகவோட எதிர்காலம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில வந்து பேசு பொருளா இருக்கா அதிமுக?
அது இன்னும் கொஞ்சம் இன்னொரு பத்து பதினைந்து நாள் போனால் தான் நம்ம சொல்ல முடியும், ஏன்ட்ட எப்படி இருக்குது, எப்படி எப்படி ஆகுது, என்ன விஷயம் அப்படின்றது தெரியும். இரண்டு, இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன், திமுகவினோடும் எனக்கு நெருக்கமான பழக்கம் இருக்குது, தொண்டர்களோடு த இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை ஆட்களோடு தொடர்பு இருக்குது. அதே மாதிரி அதிமுகவிலும் இருக்குது. ஆனால் எல்லா தொண்டர்களும் வந்து விரக்தி மனப்பான்மையோடு தான் இருக்க, எல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, நமக்கு ஒன்றும் சரியாக பண்ணலை, அதான் கொள்ளை அடிக்கக்கூடாதுன்றது தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அடிக்கிற போது கொஞ்சம் கொடுத்தா என்ன, நம்மளும் கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி எண்ணமும் இருக்குது.
ம்.
ஆக அவர்களெல்லாம் தொண்டர்களை குண்டர்களாகவும் கூலிக்காரர்களாகவும் மாற்றி விட்டார்கள். இரண்டு இயக்கமும் அப்படி தான் மாற்றிடுச்சு. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்வேன். போன அறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தபோது ஒரு தொகுதியில் இருக்கிற வேலைகள் ஒன்று ஒரு ஒரு தோழருக்கு அங்கே பாராளுமன்ற உறுப்பினருக்கான இடம் கொடுக்கப்பட்டது. ஆனால் நான் அந்த தொகுதியில் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் தங்கியிருந்தேன். பதினைந்து நாள் வரையில் அந்த தொகுதியில் எந்த வேலையும் நடக்கலை. உடனே அப்பொழுது அந்த இருந்த பிரதான கட்சியினுடைய மாவட்ட செயலாளரை கேட்டேன், என்ன ஒன்றுமே நடக்கலை என்னன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைண்ணே, மேலேருந்து ஒன்றும் கவனிக்கலை என்னன்னு. ஆக பணம் வந்தால்தான் வேலை செய்வது என்கின்ற அளவுக்கு மக்களை மாற்றி விட்டோம். உதாரணம் ஒன்று சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்தலும் போது எங்களுடைய தொகுதி ஜெயங்கொண்டம் தொகுதி, அந்த தொகுதியில் தொண்டர்கள் வேலை செய்தார்கள். கடைசியில் ஒரு தொண்டர் வந்து கேட்பா, அண்ணா ஒரு நாள் லீவு கொடுங்க. என்னடா விஷயம்னா கேட்டேன். செலவு காசு இல்லை, இன்றைக்கி காங்கிரஸ்காரங்க ஊர்வலம் விட்றாங்க, சைக்கிள் ஊர்வலம் விட்றாங்க, போனால் அஞ்சு ரூபா தருவாங்க, அதை வச்சு நான் பத்து நாள் காலம் ஓட்டுவேன். அப்படி அதை அடுத்த இயக்கத்துக்கு போய் சைக்கிள் ஊர்வலத்தில் போயிட்டு பத்து ரூபா அஞ்சு ரூபா வாங்கி அதை பத்து நாள் வைத்து கொண்டிருக்கிற அளவுக்கு தொண்டர்கள் இருந்து கட்சியை வளர்த்தார்கள். இன்றைய தினம் பாட்டில், பிரியாணி, பணம் எல்லாம் எதுவும் இல்லாமல் செய்கின்ற அளவுக்கு அவர்களை த அவர்களை தயாராக பண்ணிட்டு, அவர்கள் மீது நான் குறை சொல்ல மாட்டேன், அவர்களை அப்படி தயார்படுத்தி விட்டார்கள். அவர்கள் அதை எதிர்பார்க்கிறார்கள். காரணம், உரிமை இல்லாத இடத்துல நம்ம என்ன, நம்ம ஏதோ வேலை செய்கிறோம், நமக்கு உள்ள காசு வரட்டும், நம்ம பண்ணுறது இவங்க என்ன என்ன பண்ண போகிறாங்க, எல்லாம் அயோக்கியர்கள் தானே அப்படின்றன்னா தொண்டர்கள் முறையில் தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதில் ஒன்றும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. யாரும் உங்களை உத்தமர்களாக நினைக்கவில்லை. அதனால் இந்த தொண்டர்கள் வந்து என்னைக்கு வந்து தலைவர்களை உத்தமர்கள் அல்ல என்று நினைக்கிறாரோ அன்றைக்கே அந்த இயக்கம் அழிந்து விட்டது. அவ்வளோ.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எந்த மாதிரியான விளைவுகளை சந்திக்கும்? ஏன்னா இதுவரையும் இந்தியா வந்து கண்டிராத பல விஷயங்களை வந்து இப்போ இந்த
இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளாக பார்க்கிற போது மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர வேண்டும், மக்களை வாழ் வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அரசாங்கம் செயல்படுவதாக எனக்கு படவில்லை. இருக்கின்ற இருக்கின்ற சூழ்நிலையில கெடுத்து எப்படியாவது மீண்டும் மக்களை பழைய நிலைமைக்கு தள்ளி வைத்து அவர் அதிகாரப்பிடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் மத்திய சர்க்கார் செயல்படுகிறது. காரணம், அவர்களுக்கு இருக்கிற வருத்தம், நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாரையும் வந்து ஆட்டு மந்தைகளை போல வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் மாற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்தி கல்வி அறிவு பெற்றவர்களாக இளைஞர்கள் வந்து விட்டார்கள். இது எப்படி மீண்டும் கொண்டு போய் அங்கே விடுவது என்பதற்காக தான் அவங்களுடைய திட்டம். அதில் திட்டத்தினுடைய முதல் படி தான் நீட். நீட் எக்ஸாமினேஷனே வந்து இதுதான். கல்வி மாநில சர்க்காரினுடைய அதிகாரங்களை பூரா மெல்ல மெல்ல ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டே போகிறாங்க. கல்வி தேவையில்லாமல்.
ம்
நான் சொல்லப்போனால் இந்தியா வந்து ஒரே நாடு அல்ல என்பது முதல்ல இருக்கிறவங்களுக்கு இன்னும் புரியல. இவங்க இதே மாதிரி நிலைமைகளை விடுவாங்க, இந்தியா வந்து ஒரே நாடாக இருக்க முடியாத சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காஷ்மீரில் நேரு பேசுகிறாரு, நாற்பத்தி நாலு சுதந்திரம் பெறுவோம். அப்போ அன்னைக்கு வந்து தாம் இந்தியாவில் இருக்க பல்வேறு இயக்கங்களை இங்கே கூடி பேசுகிற போது அவர் சொல்கிறாரு, நாம் வந்து எல்லாம் சின்ன சின்ன நாடாக இருக்கிறோம், நம்மெல்லாம் ஒன்றா இருந்து நடத்துவோம், இதில் யாருக்காவது பிடிக்கலைன்னா அவங்க வந்து அவங்களாவே ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டு போட்டோன்னு காஷ்மீரில் கபூர்தலா கிரவுண்டில் அண்ணா கா நேரு பேசுனதை அறிஞர் அண்ணா அவர்கள் நேருவின் முன்னிலையில் பார்லிமெண்ட்டில் அதை பேசி ரெக்கார்ட் பண்ணுறார். நேருவினுடைய முன்னிலையில் நீங்கள் தானே இப்படி பேசுனீங்க, இப்படி இருந்த பல்வேறு நாடுகளை ஒன்றாக்குனீங்க, நீங்களே தீர்மானம் போட்டு போகலான்னீங்க, அதுக்கு பிறகு இப்போ பார்லிமெண்ட்டில் தீர்மானம் வந்தால் தான் போகலான்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல ஒரு பல்வேறு நாடுகளாக இருந்ததை ஒன்றாக்கி இப்போ ஏதோ இவங்க அந்த டெல்லியும் வட வடபுலமும் தான் இதை வந்து எல்லாத்தையும் கபலீகரம் செய்கின்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள்.
ம்
அதற்குரிய நடவடிக்கை ஈடுபடுகிறார்கள். அண்மையில் கூட நான் கேள்விப்பட்டேன், மூணாவது அஞ்சாவது எட்டாவது பத்தாவதில் அரசு எக்ஸாமினேஷன் வர வேண்டும் என்பது பிஜேபியினுடைய ஒரு திட்டங்கள். மூணாவதுல ஒரு பையன் ஃபெயில் ஆனால் என்ன ஆகும்? திரும்பவும் ஆடு மாடு மேய்க்கிறது தான் போகும். நீங்கள் எக்ஸாமினேஷன் சிஸ்டமே கூடாதுன்னு சொல்கிற நாடுகள்லாம் இருக்குது. எக்ஸாமினேஷன் சிஸ்டமே கூடாது அப்படின்ற நாடு இருக்குது. நீங்கள் எக்ஸாமினேஷன் சுட்டு வச்சு அவனை வடிகட்டி வெளியில் விட்டால் அவன் என்ன பண்ணுவான்? வேணும்னே திரும்பவும் நம்மளை வெளியில் அனுப்புறதுக்கான வேலைகள் தான் நடக்குது. நான் கூட நான் படிக்கிற போது சிதம்பரம் பச்சையப்பன் பள்ளியில் படித்தேன். பெரும்பகுதி எல்லாரும் பார்ப்பன ஆசிரியர்கள். அவர்கள் வந்து எங்கள் வகுப்பில் பேசுகிற போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் கஷ்டப்படாதீங்கடா, ஒன்றும் படிக்காதீங்க, சும்மா இருங்கடா, பரீட்சைக்கு பத்து நாள் முன்னாடி பத்து கேள்வி தரோம், அதில் அஞ்சு வரும், மூணு எழுதுனா பாஸ், இல்லை முடியலன்னா இதெல்லாம் ஃபெயில் நிறைய ஆச்சுன்னா நாங்களே கிரேஸ் மார்க் போட்டு உங்களை பாஸ் பண்ணிவிடுவோம், படிக்காதீங்கடான்னு சொன்ன காலத்தில் நான் படித்தவன்.
ம்.
அப்படி இருந்த ஆசிரியர்கள் அன்றைக்கு பார்ப்பவனுடைய ஒரே எண்ணம், எதை கொடுத்தாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்பதுதான் அவனுடைய மனு தர்மத்தினுடைய கொள்கையே. பள்ளியை படித்த ஒருத்தர் சூத்திரனும் படித்தால் அவனுடைய நாக்கை விட்டு, அவன் படிக்கிறத கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று அப்படின்றது தான் மனு தர்மத்தில் ஒரு பகுதி. இதெல்லாம் இருந்து மீறித்தான் தந்தை பெரியார் நம்மளை அழைச்சிட்டு வந்தார். திராவிட இயக்கம் அழைத்து வந்தது. திராவிட இயக்கம் செய்யா அந்த இல்லாமல் இருந்திருந்தால் இந்த இதெல்லாம் எதிர்த்து பேசுகிற யாருமே வந்து கல்வி அறிவு இல்லாமல் மூடர்களாக தான் இருந்திருப்பார்கள். அறிவு பொறுத்த அந்த அறிவை தவறாக பயன்படுத்துகிறானுங்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால் தாயை பழிப்பது எப்பொழுதும் தாயையும் பழிக்கக்கூடாது, தண்ணீரையும் பழிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அது மாதிரி தாயை பழிப்பது போல் திராவிட இயக்கம் இல்லாமல் இருந்திருந்தால் நாம் எல்லாம் யாருமே ஒன்றும் கிடையாது. அதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு என்ன செய்வது என்பதை பற்றி பேசுங்கள். அதை விட்டு திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னா பாப்பா பேசட்டும், அது காரணம் அவன் ஆதிக்கத்தோடு இருந்தவன் சரிஞ்சு போய் நிற்கிறான். அதை திரும்பவும் ரீகெயின் பண்ணுறதுக்கு நம்முடைய இடத்துல இருக்கிற விபீஷணர்கள் போன்ற சில பேர்களை பயன்படுத்தி எப்படியாவது கொண்டு வரலாம்னு சொன்னதான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் முருகனை அமைச்சராக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மோசடி திட்டங்களே தவிர இது வந்து இதயபூர்வமான திட்டங்கள் கிடையாது. அதனால் வந்து இந்த இயக்கம், திராவிட இயக்கம் வலிவாக திரும்பவும் உருவெடுக்காமல் போனால் தமிழகம் இன்னொரு இருபது முப்பது ஆண்டுகளில் அழிந்து போகும் என்பது என்னுடைய கருத்து.
சரிங்க, உங்க கருத்துக்கு ரொம்ப நன்றி.
நல்லது.